வணக்கம் dpk talks. Lucky Bhaskar திரைப்படத்தில் லதா மேம்னு ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் துல்கர் சல்மான் அவங்களோட பேங்க் ஊழியராக ஒர்க் பண்ணுறவங்கள பற்றின தெரியாத தகவல்களை தான் பார்க்க போகிறோம். லக்கி பாஸ்கரில் லதாவா நடித்தவங்களோட உண்மையான பெயர் gayatri bhargavi. இவங்க 1984ஆம் ஆண்டு செப்டம்பர் 18ஆம் தேதி தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் பிறந்திருக்காங்க. காயத்ரி அவங்க தன்னோட பள்ளி படிப்பை ஹைதராபாத்தில் இருக்க செயின்ட் ஆன்ஸ் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. தன்னோட கல்லூரி படிப்பை பிகாம் படிச்சிருக்காங்க காயத்ரி அவங்க. இவங்க பார் துர்கா காலேஜில் படிச்சிருக்காங்க. கல்லூரி முடிச்சதுக்கப்புறம் தன்னோட கெரியரை காயத்ரி அவங்க மாடலிங்கில் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் சில விளம்பர படங்கள்லையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. அப்போது தான் இவங்களுக்கு முதன் முறையாக சின்ன திரையில் டிவி ஆங்கரிங் பண்ணுற ஒர்க் கிடச்சிது. பல செலிப்ரிட்டிகளையுமே இவங்க இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இந்த சமயத்தில் தெலுங்கில் ரொம்பவும் பிரபலமான டிவி ஆங்கராக காயத்ரி அவங்க மாறிட்டு வந்தாங்க. அப்போ தான் இவங்களுக்கு 2011ஆம் ஆண்டு அவுனுன்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. இதுக்கப்புறம் நல்ல நல்ல குணச்சித்திர கதாபாத்திரங்களையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. அட்டன்கி, மெட்ரோ காதலு இப்படி பல திரைப்படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. காயத்ரி அவங்களோட கணவர் பெயர் விக்ரம். இவர் இந்திய இராணுவ அதிகாரியாக இருக்கார். இவங்களுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. காயத்ரி அவங்க பல திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலும் தமிழில் ரொம்பவும் பிரபலமானது லக்கி பாஸ்கர் திரைப்படத்தில் latha mam கேரக்டர் தான். உங்களுக்கு இவங்களோட கேரக்டர் எவ்வளோ பாசிட்டிவாக ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.